வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
குரோதி வருடம் சித்திரை பதினான்காம் நாள், ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை, இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறந்த நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை நண்பகல். இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். மேசலக்கணம் இருப்பு இரண்டு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள். கரணன் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று காலை ஏழு முப்பத்தி மூணு வரை திருதிதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று ஒன்று வரை அனுசம், பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று அதிகாலை மூணு இருபத்தி ரெண்டு வரை வாரியான், பின்பு பரிகம். கரணம் இன்று காலை ஏழு முப்பத்தி மூணு வரை பத்திரை, பின்பு இரவு ஏழு பத்தொன்பது வரை பாவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை மூன்று ஒன்று வரை சித்த யோகம், பின்பு அதிகாலை ஐந்து ஐம்பத்தெட்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்தாஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு. இன்றைய ராசி பலன் சுருக்கமாக: மேசம் அமைதி உண்டாகும், ரிஷபம் செலவு வரும், மிதுனம் நன்மை கிடைக்கும், கடகம் ஆதரவு உண்டாகும், சிம்மம் முயற்சி உண்டாகும், கன்னி சுகமான நாள், துலம் ஜெயம் நிறைந்த நாள், விருச்சிகம் உயர்வு கிடைக்கும், தனுசு மறதி உண்டாகும், மகரம் உதவிக்கரம் கிடைக்கும், கும்பம் பகை விலகும், மீனம் விருத்தி உண்டாகும். இன்றைக்கான ஒரு சிறந்த வாக்கியம், எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டுமே நம்பிக்கையை கொடுக்கும். இனி இன்றைய ராசிக்கான பனிரெண்டு பலன்களை விரிவாக பார்ப்போம், சற்று விரிவாக. மேசம், அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. சிறு சிறு வதந்திகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் தாமதமாகி நிறைவேறும். கடன் தொடர்பான விஷயங்களில் நிதானம் வேண்டும். வியாபார பணிகளில் மந்தமான போக்கு காணப்படும். அமைதி வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நட்சத்திர பலன்: அஸ்வினி அனுசரித்து செல்லவும், பரணி வதந்திகள் நீங்கும், கிருத்திகை மந்தமான நாள்.
ரிஷபராசி நேயர்களே, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்பு கிடைக்கும். செலவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன் இன்றைய கிருத்திகை அறிமுகம் கிடைக்கும். ரோகிணி முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் பொறுப்பு கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்து வந்த சஞ்சலம் விலகும். உத்தியோக பணிகளில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன் உண்டாகும். சமூக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நன்மை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன் மிருகசீரிஷம் சஞ்சலம் விலகும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் ஆர்வம் ஏற்படும். கடகராசி நேயர்களே, குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மற்றவர்களை பற்றிய புரிதல் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வெளியூர் வர்த்தக பணிகளில் ஆதாயம் மேம்படும். இறை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். மனதில் உபரி வருமானம் குறித்த சிந்தனை மேம்படும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்பு அதிகரிக்கும். ஆதரவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன் புனர்பூசம் சிந்தனை அதிகரிக்கும். பூசம் ஆதாயம் மேம்படும். ஆயில்யம் மதிப்பு அதிகரிக்கும். சிம்ம ராசி நேயர்களே, உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து வாங்குவது குறித்த சிந்தனை அதிகரிக்கும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தெளிவு ஏற்படும். பேச்சுகளின் அனுபவ அறிவு வெளிப்படும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். பிள்ளைகள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். முயற்சி மேம்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன் மகம் பிரச்சனைகள் நீங்கும். பூரம் தெளிவு ஏற்படும். உத்திரம் விட்டு கொடுத்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களே, நுணுக்கங்களை அறிந்து புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுகம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன் உத்திரம் நுணுக்கங்களை அறிவீர்கள். அஸ்தம் ஈடுபாடு அதிகரிக்கும். சித்திரை புரிதல் உண்டாகும்.
துலாம் ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத பயணங்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். நெருக்கமானவர்களின் உதவி கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். கனிவான பேச்சுகளால் நன்மை உண்டாகும். ஜெயம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன் சித்திரை மகிழ்ச்சியான நாள். சுவாதி உதவி கிடைக்கும். விசாகம் நன்மை உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நுட்பமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்கால சேமிப்பு பற்றிய சிந்தனை மேம்படும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்கவும். உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். உயர்வு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய நட்சத்திர பலன் விஷாகம் குழப்பங்கள் நீங்கும். அனுசம் சிந்தனை மேம்படும். கேட்கை விவேகத்துடன் செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, வெளியூர் பயணத்தால் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பவர்கள். கல்வியில் புதுமையான வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதம் தோன்றி மறையும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படவும். மறதி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன் மூலம் சோர்வுகள் உண்டாகும். பூராடம் வாய்ப்பு கிடைக்கும். உத்திராடம் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, மறைமுகமான சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். கடன்கள் தீர ஆலோசனை கிடைக்கும். அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். தாய்மாமனிடம் இருந்து வந்த கருத்துப்பாடுகள் விலகும். உதவி கிடைக்கும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். நட்சத்திர பலன் உத்திராடம் ஆதாயம் உண்டாகும். திருவோணம் முடிவுகள் பிறக்கும். அவிட்டம் கருத்து வேறுபாடு நீங்கும். கும்பராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். உத்தியோக பணிகளில் உயர்வான சூழல் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வர்த்தகம் தொடர்பான பயணம் மேம்படும். வருமானத்தை உயர்த்துவது தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பகை விலகும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன் அவிட்டம் உயர்வான நாள். சதயம் பயணம் மேம்படும். புரட்டாதி மகிழ்ச்சியான நாள்.
மீனராசி நேயர்களே, தள்ளிப்போன சுபகாரியம் கைகூடி வரும். உறவினர்களின் வழியில் மதிப்பு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான சில விஷயங்கள் ஏற்படும். உயர்வான அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிரீதி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன். புரட்டாதி மதிப்பு ஏற்படும். உத்திராடதி ஆதாயம் உண்டாகும். ரேவதி நெருக்கம் அதிகரிக்கும். அன்பு நேயர்களை, இது போன்ற முழுமையான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட விஷயங்களை தெரிந்து கொள்ள எமது யூடியூப் சேனல்களை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.